இன்று அஹ், அதிகாலை எட்டு முப்பது மணியளவில் மேயர் முதல்வருக்கான மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் ம், தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் அஹ், வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு ந- மே- நான் உட்பட நான் உட்பட நாற்பத்தஞ்சு பேரும் எந்தவித அஹ், அஹ், இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு ம், எங்களுக்கு எங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சிக்கிலே என்னொரு பெண்ணாக நிறு பெண் முதல்வராக நிறுத்திய அஹ், எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த எங்களுடைய ம், இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமின்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு ம், நான் அந்த கட்ட இந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் ம, எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் கொண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக அஹ், முதல இந்த இட வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக அற- தெரிவித்து அறிவித்து அஹ், இன்று என்னை ஒரு பெ- பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய அஹ், சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும். மற்றது நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான அஹ், ஒரு ப- ப- பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு அஹ், இருந்து உங்களுக்குரிய சகல சேவையும் நிறைவான சேவையை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே ரெண்டு தடவையாக என்னுடைய மக்களோடு நான் அஹ், உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் எந்த நேரம் ஒரு சேவையை செய்த ஒரு பெண் பிரதிநிதி என்ற வகையிலே தான் அந்த மக்கள் எனக்கு இன்றும் வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கி இருக்கணும். ஆனால் இந்த முதல்வர் ஆக்குறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமைகள் உண்மையிலே அவைக்கு ஒரு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த பதவியை அவர்களிடம் போய் கேட்டதும் இல்லை. ஏனென்று சொல்லிச்சானா அவர்களே இதற்குரிய பொறுப்பு யாருக்கு கொடுக்க வேணுமென்றதை சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்டு இந்த ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு மீண்டும் மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட்ட போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி, சரஸ்வதி சிவராஜ், சதீஷ்குமார் பானுஜா மற்ற இன்னும் ஒரு பானுஜா இருக்கிறார். இந்த நாலு பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றி சொல்ல நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆற்றுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன்.
முதல்வர் தெரிவு தெரிவு காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமான போது அஹ், எங்களுடைய கட்சி மற்றும் அஹ், இந்த உள்ளூராட்சி சபையிலே தேர்வு செய்யப்பட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரசன்னமாயிருந்த நேரத்திலே அஹ், எங்களுடைய கட்சியினால் முன்னிறுத்தப்பட்ட முதன்ம முதல்வர் வேட்பாளர், பிரதி முதல்வர் வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது எமக்கு எமது கட்சிக்கும் எமக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்.
நன்றி.
அஹ், அத- அதற்கு உதவியாக இருந்த அஹ், அனை அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எம் எம் இருவரையும் முதல்வர் வேட்பாளராகவும் அஹ், பிரதி முதல்வர் வேட்பாளராகவும் தெரிவு செய்த கட்சி கட்சி தலைவர்களுக்கு முதல் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அதே நேரத்திலே அஹ், இந்த தெரிவின் போது எங்களுடைய கட்சி கட்சி உறுப்பினர்கள் எங்களுடைய அ- அறிவுறுத்தப்பட்ட அந்த அஹ், ஒவ்வொரு அஹ், ஒவ்வொரு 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 செயற்திட்டத்துக்கு படி அஹ், முன்மொழிந்து வழிமொழிந்து எங்களை தெரிவு செய்தமைக்கு எங்களை முன்மொழிந்து வழிமொழிந்த இரு நால்வருக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநகர மாநகரம் இன்- இன்று எம் எம் இருவருடைய கையிலேயும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய மக்கள் மக்களுக்கு சேவை ஆற்றுகின்ற பாரிய பொறுப்பு எம் எம் இருவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநகரத்திலே சரியான சரியான ஒரு திட்டமிடல் அஹ், செய்யப்பட்டு மக்களுக்கான சேவை துரித கதியிலே செய்யப்பட வேண்டும் என்றது எல்லோருடைய மக்கள் இந்த தேர்தல் காலத்திலே எம்மிட எம்மிடம் கேட்க எம்மிடம் விண்ணப்பித்த ஒரு விஷயம். ஆ- எங்களுடைய மாநகரத்திலே மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன. அஹ், மக்களால் முன்மொழியப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கான பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என அஹ், எங்களுடைய கட்சி சார்பாகவும் இ- இ- நாங்கள் கட்சி சார்பாக எங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்த மாநகர முதல்வர் பிரதி முதல்வராக வந்தாலும் நான் நாங்கள் மக்களுக்கான மக்களுக்கான ஒரு பொதுவான ஒரு பிரதிநிதிகள் என்ற வகையில் இனி தொடர்ந்து பயணிப்போம் என இந்த- இந்த நேரத்திலே, இந்த முதல்வர் தெரிவு முடிந்த இந்த நேரத்திலே மக்களுக்கு பகிரங்கமாக நாங்கள் நன்றியையும் தெரிவித்து மக்களுக்கான சேவையினை தொடருவோம் என அஹ், கூறிக்கொள்கின்றேன். மக்களும் அதற்கு உ- உ-